அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ள சின்னம்மா முதலமைச்சராகவும் பதவியேற்று மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா காட்டிய வழியில் தமிழகத்தை வழிநடத்த வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர்.
சின்னம்மா அவர்கள் வந்து பொதுச் செயலராக பதவியேற்றது எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தமிழக மக்களுக்கு அம்மா எவ்வளோ நல்லது செஞ்சாங்களோ அந்த மாரி சின்னம்மாவும் கண்டிப்பாக செய்வாங்கன்னு எங்கள் எல்லாரும் நம்புகிறோம். அவங்க பேசினதே தமிழக மக்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப தைரியமாக இருக்கும். அம்மா செய்கிறது எல்லாத்தையுமே அவங்களும் செய்வாங்கன்னு எல்லாரும் நம்புவாங்க கண்டிப்பாக.
அம்மா எப்படி உரையாற்றினாரோ அதே போல மாண்புமிகு சின்னம்மா அவர்களும் உரையாற்றியிருக்கிறார். அவர்களின் பேச்சு எங்களுக்கு இன்னும் அதிக நம்பிக்கை வந்துள்ளது. சின்னம்மா அவர்கள் மிக கூடிய விரைவில் தமிழக முதல்வராக பொறுப்பேற்று அம்மா அவர்கள் அறிவித்த பல திட்டங்களை இன்னும் மறுபேறு திட்டங்களை பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு பல திட்டங்கள் அறிவித்திருந்தார். அந்த திட்டங்கள்லாம் செயல்படுத்த வேண்டும் என்றால் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்று ஆட்சி பணியை நடத்தினால் மட்டுமே முடியும். மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் மிக விரைவில் தமிழக முதல்வராக பொறுப்பேற்க வேண்டும்.
சின்னம்மா பொறுப்பேற்றிருக்காங்க கழக பொதுச் செயலாளராக. அம்மாவோட பணியை தொடர்ந்து நடத்தணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அதே மாதிரி முதல்வராகவும் வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
சின்னம்மா அவர்கள் பொதுச் செயலாளராக பதவியேற்றுள்ளார். அவர்கள் பதவியேற்றதை நாங்கள் அனைவரும் வரவேற்கிறோம். மாண்புமிகு மறைந்த முதலமைச்சர் அம்மாவின் அவர்களின் வழியில் சின்னம்மா அவர்கள் அனைத்து சமுதாய மக்களுக்கும் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து மேன்மேலும் ஆட்சியை தொடர வேண்டி வரவேற்கிறோம்.
நாளைய தமிழகத்தை அம்மாவினுடைய சீரிய வழியிலே தலைநிமிர்ந்து நடத்துவார்கள் என்ற நம்பிக்கை கழக தொண்டர்களுக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது. கட்சியும் ஆட்சியும் ஒரே தலைமைகள் இருப்பதுதான் சால சிறந்தது. அந்த வழியிலே மாண்புமிகு சின்னம்மா அவர்கள்தான் அதற்கு ஏகமனதாக பொருத்தமானவர். அவர்கள் தலைமையிலே செயல்படுகின்ற போது நல்ல திட்டங்கள் எல்லாம் தமிழகத்தை வந்து அடைவதற்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும்.
புரட்சித் தலைவி அம்மாவின் மறைவுக்கு பின்னால் இந்த கழகத்தின் பொறுப்பேற்று பொதுச் செயலாளராக இருக்கும் சின்னம்மா அவர்கள் தமிழ்நாட்டு முதல்வராக வர வேண்டும். இது ஏழை எளியவர்கள் மக்களின் அனைவரும் எதிர்பார்ப்பு. அம்மாவின் செயல்பாடு திட்டங்கள் நிறைவேற்றும் என்றால் தமிழ்நாட்டில் சின்னம்மா தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்பது அனைவருடைய வேண்டுகோள்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியிருக்கின்றார்கள். அம்மா அவருடைய மறைவிற்கு பின்னாலே மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அவருடைய எழுச்சி உரையை நாங்களெல்லாம் பார்த்தபோது நிச்சயமாக எங்களை போன்ற ஏழை எளிய மக்களுக்கும் கழக தொண்டர்களுக்கும் உறுதுணையாக இருப்பார்கள். அதோடு மட்டுமல்லாமல் தமிழக மக்களுக்கு அவர் முதல்வராகவும் பொறுப்பேற்று குறிப்பாக ஏழை எளிய பெண்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் அவர்கள் ஒருவரால் தான் இந்த தமிழகத்தை கட்டிக்காக்க முடியும். ஆகவே விரைவிலே சின்னம்மா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று அவர்கள் செய்ய வேண்டும் என்று எங்களை போன்ற கழக அடிமட்ட தொண்டர்கள் எதிர்பார்க்கின்றோம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 1.5 கோடி தொண்டர்களின் விருப்பத்திற்கிணங்க எங்களது அம்மாவிற்கு எல்லாமாக இருந்து சிறப்பாக செயல்பட்ட எங்கள் சின்னம்மா அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியை ஏற்றுக்கொண்டது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது.
வருங்காலத்தில் முதல்வர் பதவியும் ஏற்று எங்களை போன்ற சிறுபான்மை இனத்திற்கு நல்லது செய்து வேலையில்லா பட்டதாரிகள் இளைஞர்களுக்கு பணி கொடுத்து திறம்பட தமிழ்நாட்டில் நல்லாட்சி வழங்கிட சிறுபான்மை சார்பாக மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு இந்த 1.5 கோடி தொண்டர்களை யார் காப்பாற்றுவார்கள் என்று நாங்கள் ஏங்கிக் கொண்டிருந்த போது அம்மாவின் அரசியல் வாரிசு சின்னம்மா அவர்கள் கழகத்தின் பொதுச்செயலாளராக பொறுப்பேற்றது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அம்மாவின் கனவுகளையும் அம்மா விட்டு சென்ற பணிகளையும் நிறைவேற்ற சின்னம்மா அவர்கள் உடனடியாக தமிழக முதல்வராக பொறுப்பேற்க வேண்டும். சின்னம்மா பொறுப்பேற்றால் தான் தமிழக மக்களையும் கழகத்தினுடைய தொண்டர்களையும் காப்பாற்ற முடியும்.
புரட்சித் தலைவி அம்மாவுடைய பணி மீண்டும் சிறக்க வேண்டும். புரட்சித் தலைவி அம்மா விட்டு சென்ற பணி வர வேண்டும், மீண்டும் மலர வேண்டும், தமிழக மக்களுக்கு அனைத்து உதவிகளை செய்ய வேண்டும் என்றால் அது சின்னம்மா தமிழக முதல்வராக வந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். சின்னம்மா முதலமைச்சராக பதவியேற்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் எங்களது கோரிக்கையை வைக்கிறோம்.